ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய கந்தர் அலங்கார பாடல் வரிகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தீர்க்க முடியாத கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு துன்பம் மற்றும் பிரச்சனையில் இருக்கிறவங்க, இனிமேல் என்னால் வாழவே முடியாது என்னும் அளவிற்கு பிரச்சனையில் துன்பத்தில் இருக்கிறவங்க, நல்ல நிலையை அடைய வேண்டும். இதுபோல உள்ளவர்கள் வாழ்க்கை மாற முருகப்பெருமானை வழிபட்டு ஒரே ஒரு பாடலை மட்டும் தினமும் ஒரே ஒரு முறை முருகனை நினைத்து சொல்லி வந்தால் அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். வளமான வாழ்க்கையும் இறுதியில் முக்தியை தருவதுடன் முருகனையே நேரில் வந்து தரிசனம் தர வைக்கும் மிக அற்புதமான ஆற்றலையும் இந்த கந்த அலங்காரம் பாட்டிற்கு உண்டு. அப்படி உச்சபட்ச துன்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு பாடல்தான் இது.
கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே மல்லிக்கு வாய்த்தவனே மயில் ஏறிய மாணிக்கமே.
இந்த ஒரே ஒரு பாடலை தினமும் சொல்லி வந்தால் கஷ்டங்களிலிருந்து விடுபட முடியும்.
குமரன் குகன் என்று மொழிந்தொருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பரவும்.